அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம நம்ம Sweden பயணத்துடைய இரண்டாம் நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளோட திட்டம் என்னென்னா, ஸ்டாக்ஹோம்லேருந்து கிளம்பி ஒரு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி கிருணா போய் அங்கே ஏதாச்சும் ஒரு இடத்துல தங்குறது தான் நம்மளோட திட்டம். ஆனால் இந்த ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் நம்மளால் இன்றைக்கி பயணம் பண்ணி போக முடியுமா, இல்லை வழியில் நம்ம என்னெல்லாம் சம்பவம் பண்ணோம், சம்பவம் நம்மளை என்னெல்லாம் பண்ணுச்சு, எங்கே தங்கணும், அந்த இடம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு, இதெல்லாம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
ஸ்டாக்ஹோமில் யாக்கோஸ்பெரியில் தங்கினோம் நேற்று. ராஜபாண்டி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பாரி, ஆரஞ்சு வாங்கிட்டு கிளம்பலாமா? ம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒரு அரபி கடை இருக்குது. அவரோட கடையில் நம்ம வந்து சாத்துக்குடி பழம் அது இதெல்லாம் இருக்கும். அதை வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸ்டாக்ஹோம் நகரத்தில் இது ஒரு குட்டி ஊர். என்ன வேணும் பாரி? கடைக்கு கூட்டிகிட்டு போகணுமா? இங்கே பாரு, நிறைய பூ வச்சுருக்காங்க அழகழகா. ஆ ஆ வெயில் காலம் வந்துச்சுன்னா நம்ம எல்லா நகரங்கள்லையுமே இந்த மாதிரி அங்கங்கே பூத்தொட்டி, பூக்கூடைகளை எல்லாம் செடியெல்லாம் தொங்க விட்டு பூவை வளர விட்டு நல்லா வண்ண வண்ணமாக வச்சுப்பாங்க. நான் மகிழ்ச்சியாக வெயில் காலத்தில் தான் இவங்களால் வெளியே போய் நடமாட முடியும். டிசம்பரில் இதே இடத்துக்கு வரேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அரபி கடைக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தண்ணி பழம்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் டர்க்கியிலேருந்து வந்துருக்குது. பாரிவா. ஆ இந்த இதுதாம்மா எடுக்கணும். இந்த இந்த சாத்துக்குடி தான் சாப்பிட்டான் நல்லா. இல்லாமல் நிறையா பழம்லாம் வச்சுருக்காங்க. நம்ம பாகிஸ்தான்லேருந்து மாம்பழம் வந்துருக்குது. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ஸ்வீடிஷ் க்ரோனர். நூற்றி இருபது ஸ்வீடிஷ் க்ரோனர்னால் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா கணக்கு வந்துருச்சு நம்ம ஊர் காசுக்கு.
ஸ்பெயின்லேருந்து வந்த மாங்காய் கூட இங்கே இருக்குது. ஆனால் இதெல்லாம் முப்பது ஸ்வீடிஷ் குரோனர் தான். இந்தியா பாகிஸ்தான் மாம்பழம்னா அவ்வளோ விலை இங்கெல்லாம். ஸ்டாக்ஹோம்லேருந்து கிளம்பியாச்சுங்க. ஒரு மூணு நாலு மணி நேரம் ஓட்டிகிட்டு வந்திருப்போம். முந்நூற்றம்பது நானூறு கிலோமீட்டர் வந்திருப்போம் எப்படியும். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு நம்ம வந்து இப்போ இங்கேயே வண்டியை நிறுத்திட்டு இப்போ உடனே இங்கே தங்க வேண்டிய ஒரு சூழல் வந்துருச்சு. என்ன பிரச்சனைன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். முதல்ல நம்ம தங்க போகிற இடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதில் நம்ம பையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நான் பொறுமையாக தெளிவாக சொல்கிறேன் என்ன சிக்கல் அப்படின்ட்டு.
வந்து வண்டியெல்லாம் நிறுத்தியாச்சு. இடம் பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா தரமான இடமா இருக்குது. வெளியே தான் தங்குறதா இருந்தது ஒரு மர கொட்டாயில். ஆனால் பார்த்திங்கன்னா பாரி கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால சரி நம்ம ஒரு வீடு எடுத்தே தங்கிடுவோம் அப்படின்னு வந்தோம். இது நம்ம போகிற வழி தான். நமக்கு வந்து இந்த வீடெல்லாம் எப்படி வரணும் வழியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. வழியெல்லாம் ஒரு அரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு ஆ அங்கே பாரு, ஆ செமையாக இருக்கா.
செம்மையாக இருக்கா?
அம்மா அங்க பாரு,
ம், குதிரைலாம் மேயுது இல்லை?
குளம் மீது.
ம், அப்புறம் அந்த வீட்டுக்கெல்லாம் அடையாளம் சொல்லி எங்கே வண்டியை நிறுத்தணும், சாவி எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெளிவாக புகைப்படம் எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. வாங்க போய் பார்ப்போம். படிக்கட்டுக்கு பக்கத்துலேயே வலது பக்கம் இருக்குது அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த மொத்த இதுலேயும் நம்ம தங்குறதுக்கான பகுதி ஒரு சிறு பகுதி தான். ஆனால் மொத்த வீடுமே வந்து இது ஒரு கடை. சாவி இங்கே இருக்குது. அதாவது ஏற்கனவே பயன்படுத்தின பொருளை விற்கிற கடை. இங்கேயே காலனியை வெட்டுருமா, லூப்ப மார்க்கெட்னு சொல்லுவாங்க. ம், இந்த கடையை நாளை காலைல வந்து பார்ப்போம். பதினோரு மணிக்கு திறப்பாங்களா நாளைக்கு? உள்ள ஆமாம், உள்ள உள்ள சாத்தி.
கடைவா?
ஓ, இங்கே சாப்பாடும் செய்வாங்க போல் இருக்கு. பயங்கரமாக இருக்குல்ல இடம், நான் எதிர்பார்க்கவே இல்லை. முந்நூற்றி ஐம்பது ஸ்வீடிஷ் குரோனர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு இருக்குமா? ஆமாம், அவ்வளோதான் இருக்கும். வர்றா, பியானோலாம் இருக்குது, வந்து வாசிப்போம். இடமே நல்லா இருக்குது. நான் முத முதல்ல வெளிநாடுன்னு வந்தது இந்த ஊருக்கு தான். அதாவது சுன்சாலுக்கு வந்தேன். இது சுன்சால் பக்கத்தில் இருக்குது. சரிப்பா வா, நம்ம மேலே போய் தங்குற இடத்துக்கு போவோம். வாங்க போய் பார்ப்போம். வர்றா, பழைய புகைப்படம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே தான் நாங்கள் தூங்க போகிறோம். பரவாயில்ல, எல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது. துவைச்சி சுத்தமாக பக்காவாக மடித்து வச்சுருக்காங்க. பாரி, இடம் எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா? ஆ, இடம் சும்மா அருமையாக இருக்குது. வீடும் நல்லா இருக்குது. வெளியேருந்து பார்க்க தான் கொஞ்சம் பழைய வீடு மாதிரி பக்கத்துலலாம் தெரிஞ்சாலும் இந்த வீடு உள்ளே நல்லாவே எல்லாத்தையும் சிறப்பாக வச்சுருந்தாங்க. வெளியும் கொஞ்சம் நல்லாவே இப்போ புதுசாக மாற்றி அமைச்சிருக்காங்க நிறைய விஷயத்த. குளியல் அறையுமே நல்லா சிறப்பாக இருந்தது. எல்லாமே பக்கா. இது போதும்.
நீங்கள் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு பேர் வந்தாலும் தங்குறதுக்கான ஏற்பாடு இருக்குது. இது வந்து நம்ம இருக்க உட்கார்றதுக்கு. ஆனால் இதை இழுத்தோம்னா இதே வந்து படுக்கையாக மாற்றிடலாம். ரெண்டு படுக்கையாக இந்த இதை படுக்கையை திருப்பி போட்டு இங்கே உள்ள ஒரு நாலு பேர்.
சரி வாங்க, அப்படியே நம்ம தங்கியிருக்க இடத்துலேருந்து கீழே நடந்து போய் இந்த இடத்தெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே நான் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஸ்டாக்ஹோம்லேருந்து கிளம்பி ஒரு நாலு மணி நேரம் வந்திருப்போம். பார்த்தா பாரி திரும்பவும் வாந்தி எடுத்துட்டான். என்னென்னா விடிய காலையில் நாலு மணிக்கு ஒரு முறை வாந்தி எடுத்தான். சரி, நேற்று சாப்பிட்ட அந்த பொரிச்ச உருளைக்கிழங்கு அவனுக்கு சேரலை, அவன் அப்படியே முழுங்கி இருந்தான், அதனால் வாந்தி எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் பயணத்தை தொடர்ந்து சரி போவோம் அடுத்து அப்படின்னு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஸ்டாக்ஹோம்லேருந்து. பார்த்தா இப்போ திரும்பவும் வாந்தி எடுத்ததும் எனக்கு வந்து மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அடடா, அவனுக்கு உடம்பு சரியில்லை, அதை புரிஞ்சுக்காமல் நம்ம பயணத்தை தொடர்ந்துட்டோமோ அப்படின்னு வருத்தமாக போச்சு. இப்போ திரும்பி இங்கேருந்து ராஜபாண்டி வீட்டுக்கு போகணுன்னாலும் ஒரு நாலு மணி நேரம் ஆகும். ஆனால் இதுக்கு மேலே நாலு மணி நேரம் பயணம் பாரிக்கு எப்படி இருக்கும்னு தெரில. அதனால தான் உடனடியாக அங்கேயே நிறுத்திட்டு பக்கத்தில் எங்கே தங்கலாம் அப்படிங்கிறத யோசித்தோம். இந்த பயணம் முழுக்க நம்ம கூடாரத்தில் தங்குறதா தான் யோசிச்சிருந்தோம். பாரிக்குமே ஒரு வயசுலேருந்தே கூடாரத்தில் தங்கி பழக்கம் இருக்குது. ஆனாலும் இப்படி ஒரு அசாதாரணமான சூழலில் வந்து அவனை வந்து கூடாரத்தில் தங்க வைக்கிறதுக்கு எனக்கு சரியாக படலை. சரி, அதனால் பக்கத்தில் எங்கேயாச்சும் விடுதி இருக்கா அப்படின்னு பார்த்தோம். விடுதி எதுவும் இல்லை. ஆனால் ஏர்பிஎன்பியில் ஒரு நல்ல வீடு இருந்துச்சு. அந்த வீட்டை எடுத்துட்டோம். அந்த வீட்டை தான் இப்போ நம்ம பார்த்தோம். வெளியே வந்து பார்த்தா இங்கே இடங்கள்லாம் அந்த வீட்டுக்கு வெளியே பயங்கரமாக இருக்குது. நல்லா இந்த ஊரும் சிறப்பாக இருக்குது. பாரியுமே வந்து நம்ம அங்கே தங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பயணம் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா அங்கே பக்கத்தில் வேறு எதுவும் இல்லை அந்த பெருவழி சாலையில். அந்த ஒரு மணி நேரத்தில் பாரியுமே கொஞ்சம் சரியாயிட்டான். நல்லா கொஞ்சம் இல்லை, நல்லாவே சரியாயிட்டான். இயல்பாக பேச ஆரம்பிச்சிட்டான், பழையபடி விளையாட ஆரம்பிச்சிட்டான், சாப்பிட்டான். அதுக்கப்புறம் பழம் திரும்பவும். இருந்தாலும் சரி, இன்றைக்கி இரவை இங்கே தங்கிட்டு நாளை காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்து முடிவு பண்ணுவோம் நம்ம பயணத்தை பற்றி அப்படின்றதுனால இங்கேயே தங்கியாச்சு. சரி வாங்க, நம்ம திரும்ப நம்ம இருக்கிற வீட்டுக்கு போய் பார்ப்போம். பாண்டி அப்பயும் சொன்னான், டேய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறம் பொறுமையாக போங்கடா அப்படின்னு. நான் தான் சரி இல்லை மச்சி, சாப்பிட்டது சேரலை, அதானே வாந்தி எடுத்தான், அதெல்லாம் உடம்புலாம் நல்லா தாண்டா இருக்குது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஆனால் அவன் சொல்கிறத கேட்டிருக்கணுமோன்னு இப்போ தோணுது. பரவாயில்ல, வந்தாச்சு. சரி இங்கே இருப்போம் இன்றைக்கி இரவு, அதுக்கப்புறம் என்னங்கிறத நாளை காலையில் நம்ம முடிவு பண்ணுவோம். என்னடா மான் மண்டையெல்லாம் மாட்டி வச்சுருக்கீங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் மரப்பலகையெல்லாம் வச்சு குட்டியாக ஒரு காட்டில் ஒரு வீட்டை கட்டணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அது மாதிரி இங்கே பாருங்கள், குட்டியாக அந்த ஏரி, அதுக்கு பக்கத்தில் மரத்தில் ஒரு வீடு, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெருப்பு போடுற இடம். ரசித்து வாழ்வாங்க போல் இருக்கெல்லாம் இங்கே.
அப்படியே நாங்கள் தங்கி அந்த இடத்துக்கு கீழே வந்து பார்த்தோம்னா இந்த பயன்படுத்தின பொருள்லாம் வச்சுருந்து வச்சு விற்றுட்ருக்காங்க. இதெல்லாம் ஆனால் புதுசாக நிறைய மிட்டாய் அது இதுவும் செஞ்சு வச்சுருக்காங்க. பரவாயில்ல, இதெல்லாம் நல்ல மலிவாக இருக்குப்பா. இந்த உப்பு மிளகு அரைக்கிறது வந்து கண்ணாடியில் இருபது இருக்குது. ஓ அப்படியா? அந்த பாத்திரம் உனக்கு ஏதாச்சும் இங்கே பூங்கொத்து வைக்கிறதுக்கு இருக்கான்னு பாரு. இதெல்லாம் நல்லா சிலது மண்ணில் செஞ்சது, மரத்தில் செஞ்சதெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க.
இது என்ன மரத்தில் தண்ணி விடுவியா?
ஏய் விட்டு அதை அதை எடுக்கலாமா?
ம்
ம்.
பாரு, அதை எதுவும் பண்ணக்கூடாது. ம் ரெண்டு கையும் வச்சு வாசிடா. இடது கை எங்க? பாரு, அம்மா சொல்லி தராங்க பாரு.
மாடு இருக்கு. அப்புறம் வேற என்ன பண்ணுது?
அங்க இருக்கும், அங்க ஒரு மாடு. மாடு.
அப்புறம் மரம்லாம் இருக்கா?
மரம்.
எவ்வளவு மரம் இருக்கு?
மூணு மரம்.
மூணு மரம் தான் இருக்கா?
இது பாரு.
அப்புறம் வெயில் அடிக்குதா?
வீட்டுல
ஆ, என்ன பண்ணுது?
பாரு, இந்த இடம் உனக்கு பிடிச்சிருக்கா?
இது நானும் மாடு தாழ்வி கூதத்தே வா சொல்லிட்டேன் மாடு.
தடவி கொடுத்து பாய் சொல்லிட்டீங்களா? ஓகே.
இரவு நல்லா தூங்கிட்டான். காலையில் எந்திரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருந்தான் பாரி. இதுக்கப்புறம் பயணத்தை தொடர்ந்தோமா இல்லை என்ன பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.